சார், நீங்க ஏற்கனவே மிக முக்கிய மூத்த லீடரா இருக்கீங்க. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஒரு மூத்த லீடர் வந்து sengottaiyan.
மூத்த லீடர் போயிட்டு போறாரு. அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒன்றும் கிடையாது, செல்வாக்கே கிடையாது.
இல்ல, ஆனா அவங்க ஜெயலலிதாவுக்கே அந்த பிரச்சார வியூகம்லாம் வளர்த்து வகுத்து கொடுத்தவர் எம்ஜிஆர் காலத்தை.
சும்மா சொல்லியிருக்கிற அதிமுக அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் அதெல்லாம் அப்படி
சார், சார், நின்று இல்ல, அதான் அவரு
ஆ சொல்லுங்க. dmk இல்லை ஏடிஎம்கே தான்.
இல்ல, அதான் அவர் என்ன சொல்றாருன்னா அதிமுக திமுக மட்டும்தான் ஆளணுமா, புதிய கட்சிகள் ஆளக்கூடாதா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஆட்சி மலரும். வேற அதுதான்
சார், இவர் இப்ப sengottaiyan போனது வந்து விஜய் கட்சிக்கு ஒரு பலமா இருக்குமா? இது
சும்மா யார் வந்தா விஜய் கட்சிக்கு?
செங்கோட்டை
ஒரு sengottaiyan போனது.
விஜயனே விஜய் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவரை பற்றி நம்ம ஏன் பேசிட்டு இருக்கோம்? விஜய் வரும்போது பேசிருக்கோம். அரசியல்வாதிகள் வந்து எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து முப்பது வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இப்போ இவங்கெல்லாம் யாரு? நடிகர்கள் எல்லாரையும் தான் பார்க்க வர்றாங்க.
இப்ப பலன் அளிக்காதா சார் sengottaiyan ஓட அந்த?
ஆஹ் அது ஒன்றும் பண்ணலாம். நமக்கு என்னத்துக்கு எப்படியோ போறாரு. அவங்க கட்சிக்கு நடக்கிற பிரச்சனை எங்களுக்கு என்ன இருக்கிறதுல உண்மை கிடையாது. நாங்க திமுக ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஏன் வேற கட்சி வரக்கூடாதா அப்படின்றாங்க.
வேற கட்சி எதுக்கு வரணும்? என்ன செய்யல? தொகுதியில மக்கள் வந்து ஓட்டு போடணும். மக்கள் நாங்கள் நல்லது என்ன செஞ்சிருக்கோம், திமுகவில் நல்லது செஞ்சிருக்கோம், அதனால வந்துருக்கோம், திருப்பி வரோம், கேட்குறோம், வேற ஒன்றும் கிடையாது.